Hi friends, welcome to our channel. நான் இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்ம சிறுகதை எடுக்கும்போது வந்து இவ்வளவு கஷ்டம் இருக்குதா, அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகல, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நானும் வந்து எல்லாரும் சிறுகதை என்னுடைய சேனல் வந்து இந்த வேறு வீடியோஸ் மட்டும் ரீச் ஆகலை. நானும் அப்போ திடீர்னு யோசனை வந்து ஒரு சிறுகதை போடலாம், போட்டு வந்து நம்மளுடைய சேனலை வந்து க்ரோத் பண்ணலான்னு நினச்சி அப்படி சிறுகதை போட்டு, ஆனால் வந்து என்னுடைய சேனல் வந்து அந்த சிறுகதை மூலமாக தான் க்ரோத் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், என்னோடய சேனல் வந்து மானிட்டைசேஷன் கிடச்சது இந்த சிறுகதைனால தான். ஆனால் இந்த சிறுகதை எடுக்க வந்து எவ்வளோ கஷ்டம். ஆனால் நான் வந்து போடுறது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோஸ் தான் போடுறேன். இப்போ தான் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோஸ் போடுறேன். ஆனால் வந்து ஒன் ஹவர் வீடியோஸ் எல்லாம் போடுறவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அது எனக்கு தெரியலை. ஆனால் வந்து நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிறுகதை எடுக்கணும்னா என்ன பண்ணுவேன்னா வந்து முதல் வந்து ஹெட்டிங்கை சூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டிங் தான் சூஸ் பண்ணேன். ஹெட்டிங் சூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஸ்டார்டிங் எப்படி இருக்கணும், எண்டிங் எப்படி இருக்கணும் கொஞ்ச நேரம் அதை யோசிப்பேன். அதை யோசிக்கும் போதே வந்து மைண்ட் வந்து ஒரு டைப்பில் போயிடும். அப்படி யோசித்து முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுவேன்னா வந்து அந்த ஸ்டோரியை டைப் பண்ண தொடங்குவேன். நான் வந்து ஒரு ஆப் மூலமாக தான் வந்து அந்த ஸ்டோரியை டைப் பண்ணி நான் வந்து என்ன பண்ணிடுவேன், நான் வந்து இப்போ வந்து நான் வந்து கேலரியில் சேவ் பண்ணி போயிடுவேன். அஞ்சு பேஜ் அஞ்சு பேஜ் ஏன்னா பழைய ஸ்டோரியிலலாம் இருக்குது, அஞ்சு பேஜ் தான் இருக்கும். அஞ்சு பேஜ் இல்லாட்டா ஆறு பேஜ் இருக்கும். அதை வந்து அப்படியே டைப் பண்ணி நான் வந்து என்னுடைய வந்து கேலரியில் போட்டுருவேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்னா வந்து அப்புறம் வந்து நான் எடுத்த ஸ்டோரியை என்ன பண்ணுவேன்னா வந்து ஒவ்வொரு பேஜ் ஒவ்வொரு பக்கம் பக்கமாக வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் இதை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அதை என்ன பண்ணுவேன்னா அந்த வாட்ஸ்அப்பில் சேவ் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து அந்த பிக்சர்ஸை வந்து எட்டு தடவை சேவ் கொடுப்பேன். அப்போ வந்து அந்த பிக்சர்ஸ் வந்து கேலரியில் வந்து எட்டு தடவை சேவ் ஆகிருக்கு. ஏற்கனவே நம்ம இங்கே ஒன்று இருக்குது, அதோட ஒன்பதாவது நான் வந்து இது இடையில நம்ம வேறு ஒர்க் பண்ணினால வந்து எட்டு தடவை கொடுத்து அதை என்ன பண்ணுவேன் நான் வந்து ஒரு ஆப்பில் வந்து நான் என்ன பண்ணுவேன் நான் வந்து அதை வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்து அப்படி வந்து போடுவேன். அந்த அது வந்து நிறைய தடவை போனால் வந்து எனக்கு எந்த ஆப்புன்னு தெரியல. நான் பண்ணுற ஆப்பில் வந்து ஒரு சிக்ஸ்டீன் செகண்ட் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். அந்த சிக்ஸ்டீன் செகண்ட் அந்த ஒரு பேஜை வந்து நான் வந்து ஃபோர் டைம்ஸாக வந்து ரெக்கார்ட் பண்ணி பண்ணி எடுத்து என்ன பண்ணுவேன்னா அது ரெக்கார்ட் பண்ணி முடிச்சது அதை வந்து நான் வந்து ரீட் பண்ணுவேன். நம்ம வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதை என்ன பண்ணுவேன்னா வந்து அதை வந்து நம்ம வந்து நம்ம வந்து இந்த வாய்ஸ் கொடுத்தது வந்து நம்ம வந்து ஸ்டோரிக்கு அந்த பேஜுக்கு தக்கன வந்து அந்த ஸ்டோரிக்கு தக்கன வந்து கரெக்டாக வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்ப்பேன். அது ஓகேவா இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன்னா வந்து அடுத்தது அடுத்த பேஜை வந்து நான் வந்து அதே போல் வாட்ஸ்அப்பில் அனுப்பி சேவ் பண்ணி பின்ன ரெக்கார்ட் பண்ணி பின்ன செக் பண்ணேன். இப்படி வந்து ஒவ்வொரு ப்ராசஸிங்கும் முடிஞ்சு அந்த அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அந்த ஆறு பேஜையை வந்து நான் வந்து ஆறு பேஜ் இல்லாட்டா அஞ்சு பேஜ் வரும். அதை வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி சேவ் பண்ணி பின்ன வந்து எடிட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அப்புறம் வந்து பின்ன வந்து செக் பண்ணி எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவேன், நான் வந்து பின்ன வந்து அந்த ஆப்பில் வந்து நான் வந்து செக் பண்ண எல்லாத்தையுமே மொத்தத்தில் இருந்து எல்லாமே வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி வந்து ஒரு வீடியோஸாக வந்து ஆக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து அது பிறகு நான் வந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக ரெடி பண்ண பிறகு பின்ன வந்து அதை என்ன பண்ணுவேன், நான் வந்து பின்ன ஒருக்கா ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணி நான் ஃபுல் ஸ்டோரியை வந்து கிளியராக இருக்கா ஒழுங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் நான் யூடியூப்பில் வந்து அந்த ஸ்டோரியை போடுவேன். ஆனால் வந்து நான் வந்து ஸ்டோரி போடும்போது இடையில இடையில வந்து கொஞ்சம் திக்கி திணறி இருக்கலாம். அது வந்து பின்ன திரும்ப நான் வந்து எடுக்க மாட்டேச்சு அப்படியே அந்த மிஸ்டேக்கோட வச்சிருவேன். அது வந்து அவசரத்தில் பண்ணியது. ஆனால் வந்து இனி வந்து அப்படியெல்லாம் இல்லாமல் வீடியோஸ் எடுக்க வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கே தெரியும், நம்ம வந்து இப்போ ரீட் பண்ணும்போது கொஞ்சம் திக்கி திணறின போல இருக்குது, ஓகே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நான் வந்து ஸ்டோரி வந்து எடுக்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டோரிக்கு வந்து முத வந்து ஹெட்டிங் செலக்ட் பண்ணணும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து ஸ்டார்டிங் கரெக்டாக இருக்கணுமா எண்டிங் கரெக்டாக இருக்கணுமா அதை வந்து திங்க் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து டைப் பண்ணிவிட்டு அது பிறகு வந்து நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துச்சு அது பிறகு வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பின்ன வந்து அந்த ஃபுல் வீடியோவாக ஆக்கி அப்புறம் வந்து பின்ன செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து யூடியூப்பில் வந்து போட முடியும். இப்படி தான் வந்து ஸ்டோரி வந்து கஷ்டப்பட்டு எடுத்து போடுவோம். ஆனால் வந்து ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அப்படியெல்லாம் சில ஸ்டோரி சேனலில் போடுவாங்க. அவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணக்கையில் என்ன கஷ்டப்படுவாங்கன்னு தெரியாது. நான் இந்த ஃபைவ் மினிட்ஸ்க்கே வந்து படாத பாடு பட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் வந்து என்னோடய சேனலில் வந்து ஸ்டோரி எடுத்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து என்னோடய ஸ்டோரிக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தொடர்ந்து வந்து லைக் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து என்னுடைய சேனலில் வந்து இனி வந்து ரெகுலராக வந்து நான் வந்து ஒரு ஸ்டோரியை வந்து ஷார்ட்ஸில் வந்து போடலான்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு லாங் ஸ்டோரி போட்டிருப்போம், அதை வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டு அதை வந்து இந்த ஸ்டோரி வந்து இவ்வளோதான் சொல்லிட்டு சுருக்கமாக நம்ம வந்து சொல்லிட்டு அதை வந்து நம்ம வந்து லாங் வீடியோவை வந்து கீழே வந்து ஆற கொடுத்தா வந்து எல்லாரும் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும், அவங்கள வந்து கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்காக வந்து நான் வந்து ஒவ்வொரு ஸ்டோரியும் என் ஷார்ட்ஸில் வந்து சுருக்கமாக போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரி வந்து எடுக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.